Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அதில் கலந்து கொண்ட 15 பேருக்கும் வந்துட்டு ஏகப்பட்ட கெட்ட பேர்கள் தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வந்துட்டு இருக்கு. ஒருத்தருக்கு ஒருவர் வந்துட்டு பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க, ஒருவருக்கு ஒருவர் வந்துட்டு திட்டிக்கிறாங்க, மற்றவங்க கிட்ட புரளி பேசுகிறாங்க, முன்னாடி ஒரு மாதிரி பேசுறாங்க, பின்னாடி ஒரு மாதிரி பேசுறாங்க. இப்படி யாருக்கிட்ட எந்த குணம்லாம் இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அது எல்லா குணமே வந்துட்டு பிக் பாஸ்ல இருக்கவங்களுக்கு இருந்து வந்துட்டு இருக்கு. ஆனா சிநேகன் வந்துட்டு இது எல்லாத்தையும் விட ஒரு படி மேலாக இருந்து வந்துட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். சிநேகன் வந்துட்டு பிக் பாஸில் கலந்து கொண்டிருக்கும் பெண்களை கொஞ்சம் இழிவாக பேசுவது போல தான் தற்போது சமூக வலைதளத்தில் மக்கள் எல்லாருமே சிநேகனை பயங்கரமா திட்டி வந்துட்டு இருக்காங்க. தற்போது கூட, அதாவது இன்னைக்கு ப்ரோமோல கூட பாத்தீங்கன்னா சிநேகன் வந்துட்டு ஓவியாவை பயங்கரமா கிண்டல் பண்ணியிருக்காரு. அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் என்ன, அந்த குலுங்குறது என்ன, நடக்கிறது என்ன அப்படின்னு ஒரு மாதிரி ஓவியாவை வர்ணிச்சிருக்காரு. அதுவும் ரொம்ப அசிங்கமா. இதுக்கு முன்னாடி கூட நம்மளுடைய நமிதா அவர்கள் ரொம்ப டைட்டா ட்ரெஸ் போட்டிருந்தப்ப எதுக்காக இவ்வளோ டைட்டா ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, கிழிஞ்சிட்டா என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேவலமாவே பேசியிருக்காங்க. ஜூலியை வந்துட்டு ஜூலி அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு ஸ்நேகனை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. ஜூலி வந்துட்டு ரொம்ப ரொம்ப டேஞ்சரான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி ரகுராம் கிட்ட பேசிட்டு இருக்காரு. இந்த மாதிரி தன்னை சுற்றி இருக்கும் அனைத்து பெண்களையுமே வந்து சிநேகன் தவறாக பேசி வந்துட்டு இருக்காரு அப்படின்றதுதான் தற்போது கருத்து. அது மட்டும் இல்ல, சிநேகன் ஏற்கனவே வந்துட்டு டைனமிக் திருமணத்தை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தி வச்சு பல பேர்கிட்ட ரொம்பவே வண்ட வண்டியா திட்டு வாங்கி கட்டிக்கிட்டவர். தற்போது அங்க இருக்கும் பெண்களை பற்றி, அவங்களுடைய நடைமுறை பாவனைகளை பற்றி, அவங்களுடைய ஆடைகளை பற்றி தவறாக பேசுறதுனால சிநேகனுக்கு இன்னும் சமூக வலைதளத்தில் கடுமையான எதிர்ப்புகள் எழுந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, சிநேகன் வந்துட்டு எந்த ஒரு தலைவர்கள் வந்தாலும் அவங்க கிட்ட மத்தவங்களை பத்தி போட்டு கொடுக்கறது, ஓவியாவை பத்தி போட்டு கொடுக்கறது, ஜூலியை பத்தி தப்பா பேசுறது, இப்படி எல்லா எப்ப பார்த்தாலும் யாரை பத்தியாவது தப்பா தான் பேசிட்டு இருக்காரு நம்மளுடைய சிநேகன். எல்லாம் தெரிஞ்ச ஞானி மாதிரியும் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சமூக வலைதளத்தில் பல நபர்கள் வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.